ரக்ஷாபந்தன் தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் வாழும் ஜெயின் சகோதரிகள் சகோதரர்களுக்கு கையில் ராக்கி கட்டி கொண்டாட்டம். மயிலாடுதுறை நகரில் 500க்கும் மேற்பட்ட ஜெயின் சமூக குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் இன்று ரக்ஷாபந்தன் தினம் கொண்டாடினர். ஆவணி மாதம் பௌர்ணமி நாளில் ரக்ஷாபந்தன் தினம் கொண்டாடப்படுகிறது. வடநாட்டில் பிரபலமான இந்த பண்டிகை தமிழ்நாட்டில் வசிக்கும் வட மாநிலத்தவரால் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சகோதரர்களாக கருதுவோரின் மணிக்கட்டில் மஞ்சள் நூல் கட்டுவது இப்பண்டிகையின் முக்கிய நிகழ்ச்சி. இதனை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஓர் ஆண் அந்த சகோதரியின் பாதுகாப்பிற்கும் வாழ்க்கை நலத்திற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்று உறுதி கூறுவதாக கருதப்படுகிறது. ரக்ஷாபந்தனை முன்னிட்டு சகோதரன் நீண்ட ஆயுளுடன் செல்வம் பெற்று விளங்க வேண்டி சகோதரிகள் சகோதரர் கையில் ராக்கி கயிறு கட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.